Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, யாருக்குமே தெரியாமல் ரொம்ப ரகசியமாக அமைதியான முறையில் நமக்கு சொந்தமாக நம்மளோட எதிர்காலத்துக்கு பணத்தை எப்படி சேமிக்கணும் அப்படின்னு ஒரு 10 வழி சொல்லித்தாரேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நான் சொல்கிற கருத்துக்கள் உண்மை தான், உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மட்டும் நீங்கள் லைக் போட்டால் போதும், சரியா? கண்டிப்பாக ஒவ்வொரு டிப்ஸும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் ஃபாலோ பண்ணுற டிப்ஸு தான். இப்போ நேரத்தை கடத்தாமல் வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொதல் விஷயம் பார்த்திங்கன்னா, நம்ம வந்து எப்படி சேமிக்கணும் அப்படின்லாம் யோசிக்கக்கூடாது. நம்ம என்ன வீண் செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு முதல்ல நம்மளோட வீண் செலவை நம்ம வந்து ஒரு லிஸ்ட்டு போட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே நம்மளோட சேமிப்பு ஒரு சைடு சேமிக்க போகிறோம் அப்படின்னு அர்த்தம். கண்டிப்பாக நீங்களும் என்னென்ன வீண் செலவெல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு கொஞ்சமாக கவனித்து வச்சுக்கோங்க. நான் பண்ணுற பெரிய தப்பு தான், என்ன மாதிரி தான் நீங்களும் இருப்பீங்க. நான் என்ன பண்ணுவேன்னா, வீட்டில் வந்து கொஞ்சம் கடன் இருக்குது அப்படின்னா துணி கடைக்கு போனால் நான் வந்து கொஞ்சம் கம்மியான ரேட்டில் ஒரு 500 ரூபாய்க்கு உள்ள ஒரு டாப்பு ஒரு பேண்ட் இந்த மாதிரி ஏதாச்சும் விலையும் கம்மியாக இருக்கணும், நமக்கு பொருள் நிறையா இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு நான் அந்த துணியை வாங்கிட்டு வந்துடுவேன். ஆனால் விலை குறைவான துணி அதுக்கு தக்க தான் உழைக்கும். நான் வாங்கிட்டு வந்து அந்த துணி எனக்கு ஒரு 6 மாதம் கூட போடுறதுக்கு நல்லா இருக்காது. தினமும் போடுற துணியில் ஏதாச்சும் ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போட்டு போகிற மாதிரி இருந்தாலும் நம்ம ஒரு தடவை துவைக்கும் போது அது சாயம் போயிடும், ஒரு மாதிரி வெளுத்து போன மாதிரி ஆயிரும். இப்படி 2-3 தடவை ஒரு செருப்பு விஷயமானாலும் சரிதான், ஒரு துணி விஷயத்துலையும் நாம் ஏன் ஒரு 200 ரூபா கொடுக்க வருத்தப்பட்டு 500 ரூபாய்க்கு குறைஞ்ச துணியை எடுக்கிறோம்? ஒரு 700 ரூபா 800 ரூபா ரேட்டில் எடுத்தாலே நல்ல குவாலிட்டியில் சூப்பரான துணி எடுக்கலாம் அப்படின்னு எனக்கு நானே புரிஞ்சிட்டு அப்புறம் நான் ஒரு டாப் எடுத்தால் கூட ஒரு 800 ரூபா ரேட்டுக்கு எடுக்கிறேன். அப்படி நான் எடுக்கிறது எனக்கு ஒரு வருஷம், 1.5 வருஷம், 2 வருஷம் கூட எனக்கு அந்த துணி வந்து ரொம்ப நல்லா உழைக்குது. அந்த துணி வந்து அப்படி நரைச்சி போகாமல் வெளுத்து போகாமல் அப்படி இருக்குது, பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. என்ன மாதிரி தானே நீங்களும் நிறைய பேர் தப்பு பண்ணுவீங்க. நம்ம கையில் இருக்க பைசாவை மிச்சம் பிடிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு நல்ல துணி எடுக்க மாட்டோம், நல்ல ஒரு செருப்பு எடுக்க மாட்டோம். எடுக்கிறது எல்லாமே லோ குவாலிட்டிலேயே எடுப்போம். அந்த லோ குவாலிட்டி சீக்கிரமாகவே நம்மளை விட்டு போயிடும். அதனால் நம்ம வந்து 6 மாதத்துக்கு ஒவ்வொருக்கா போய் 500 ரூபா 1000 ரூபா போட்டு துணியெல்லாம் எடுக்கிறத விட எடுக்கும்போதே கூட ஒரு 200 ரூபா அப்படி இல்லைன்னா ஒரு 300 ரூபா போட்டால் சூப்பராக நல்லா உழைக்கிற மாதிரி ஒரு பொருள் வாங்கிக்கோங்க. இது துணிக்கு மட்டும் நான் சொல்லித்தரல, நீங்கள் எந்த பொருள் எடுத்தாலும் அதில் ஒரு பிராண்டடாக நம்ம ஒரு கம்பெனி வைஸில் உள்ள ஒரு துணியோ இல்லை ஒரு வேறு வீட்டுக்கு மிக்சி கிரைண்டர் எது வாங்கினாலும் அப்படி தான். கையில் காசு கொடுத்து வாங்குறது நம்ம வந்து ஒயாமல் ஒயாமல் அந்த பொருளெல்லாம் வாங்க மாட்டோம். அதனால் நீங்கள் வந்து ஒரு மிக்சி வாங்குறதா இருந்தாலும் கிரைண்டர் ஃப்ரிட்ஜு எது வாங்கினாலும் நல்ல பிராண்டடாக பார்த்து முதல்ல வாங்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு 10 வருஷம் அது உழைக்கும் போது அப்போ தான் தெரியும் நம்ம நல்ல பிராண்டு தான் வாங்கியிருக்கோம் அப்படின்னு.
மூணாவது விஷயம் பார்த்திங்கன்னா, மற்றவங்க வாங்குறாங்க ட்ரெண்டிங்கில் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு ஒரு பொருள் வாங்காதீங்க. நான் வாங்க மாட்டேன். நான் வந்து எதுக்கு சொல்லித்தரேன் அப்படின்னா, இப்போ ட்ரெண்டிங்கில் வருது அப்படின்னா பைக்கு வரும், மொபைல் வரும், இது எல்லாமே மாறி மாறி வரும். ட்ரெண்டிங் அப்படிங்கிற வார்த்தையை பார்த்துருக்கீங்களா? ஒரு 6 மாதம் வரைக்கும் அது ட்ரெண்டிங்கில் தான் இருக்கும். அதுக்கப்புறம் அது பழைய பொருளாக மாறிடும். திருப்பி அடுத்த ஃபோன் கொண்டு வருவாங்க. அப்போது ஒவ்வொரு தடவையும் ட்ரெண்டிங் போட்டுக்கிட்டே இருப்பான் கடைக்காரன். நம்ம அவன் தேவைக்காக மற்றவங்க நம்மளை பார்க்கணுங்கிறதுக்காக நம்ம போய் ஒயாமெல்லாம் 20,000 30,000க்கு மொபைல் வாங்கக்கூடாது. வாங்கும்போதே நல்ல சூப்பரான ஒரு குவாலிட்டியான மொபைலை ஒரு தடவை வாங்கினா போதும். நம்ம எப்போ போய் வாங்குகிறோமோ அதோட தரத்தை தான் பார்க்கணுமே தவிர ட்ரெண்டிங் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு மயங்கி இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற துணியை காட்டுங்க, இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க மொபைல் எடுத்து காட்டுங்க அப்படின்னு மட்டும் என்றைக்குமே வாங்கக்கூடாது. இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத ஒரு செலவு. அப்புறம் பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம வந்து ரோட்டு சைடில் ஒரு கடைக்கு எங்கேயோ மார்க்கெட்டுக்கு எங்கேயோ போயிட்டு வரோம். போயிட்டு வரும்போது துணி கடையை பார்ப்போம். துணி கடையை பார்த்தோன்னே லேடிஸ் நமக்கெல்லாம் அந்த சாரீ நல்லா இருக்குது, இந்த பொம்மைக்கு போட்டிருக்க இந்த சுடிதார் நல்லா இருக்குது அப்படின்னு வாய் பார்த்துக்கிட்டே வருவோம். இது வந்து எல்லாருக்குமே உள்ள ஒரு இயற்கை தான். இது வந்து மாறவே போகிறது கிடையாது. நானும் அப்படி தான். ஆனால் நான் முன்னாடி ஒரு நாள் பண்ண தப்பு என்னென்னா, இப்படி தான் ஒரு கடை வழியே பார்த்துட்டு வரும்போது ஒரு பொம்மைக்கு ஒரு சூப்பராக ஒரு நீல கலரில் ஒரு ஃப்ராக் ஒன்று போட்டிருந்தாங்க. அதை பார்த்து நானும் ஆசைப்பட்டேன். அன்னைக்கே எங்கள் அம்மாக்கிட்ட அடம் பிடிச்சி ஒரு 3000 ரூபா அந்த ட்ரெஸ் அதை வாங்கினேன். லைஃப்லேயே ஃபஸ்ட் டைம் விலை கூடின துணின்னு வாங்கினேன். அந்த துணியை கோயில் திருவிழா வந்துச்சுன்னு சொல்லி ஒரு நாள் தான் போட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு அந்த துணி மேலே இருந்த அந்த ஆசை அப்படியே போயிடுச்சு. அப்படியே தூக்கி என்னோடய தங்கச்சிக்கிட்ட கொடுத்துட்டேன். இதை நான் எதுக்கு சொல்லித்தரேன் அப்படின்னா, நம்மள நிறைய பேர் அப்படி தான் அந்த ஒரு நாள் ஒரு நிமிஷம் ஆசைக்காக அடம் பிடிச்சி எடுத்து வாங்குகிறோம். நம்ம அப்பா அம்மாவோட கஷ்ட நஷ்டம் தெரியாது, நம்ம புருஷனோட கஷ்ட நஷ்டம் நமக்கு தெரியாது. நம்மளோட அந்த ஒரு நிமிஷம் அந்த பேராசைக்காக தான் நம்ம வந்து அந்த துணியை போய் வாங்கிட்டு வந்துடுறோம். அதுக்காக ஆசைப்பட்ட துணியை வாங்காதீங்கன்னு சொல்லி தரல. இப்போ இன்றைக்கி நம்ம வந்து அந்த கடையில் துணியை பார்த்துருக்கோமா, இன்றைக்கி ஒரு நாள் டைம் கொடுப்போம். ஏன்னா நம்மளோட மனநிலை வந்து அதான் சொல்லுவாங்கள்ல, 90 நிமிஷத்துக்கு ஒருக்கா நம்ம மனநிலை மாறிக்கிட்டே இருக்கும். அப்படிங்கும்போது ஒரே ஒரு நாள் நம்ம டைம் கொடுத்தா போதும். இன்றைக்கி இருக்க மைண்ட் தாட் நாளைக்கு இருக்குவா அப்படின்னு பார்க்கணும். கண்டிப்பாக இருக்காது. அப்போ நம்ம மனசு என்ன சொல்லும், சரி இப்போ அந்த துணியை வாங்கலான்னா என்ன, நம்ம கையில் தான் ரூபாய் இல்லையே, நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு பார்க்கும். அதுக்கப்புறம் திருப்பி ஒரு வாரம் டைம் கொடுங்க, அந்த துணி நம்ம மண்டையை விட்டே போயிடும். புரியுதா? இந்த இப்படி ஒரு பொறுமைங்கிறது நம்மக்கிட்ட இருந்துச்சு எல்லா விஷயத்துலேயும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளாலையும் ஈஸியாக சேமிக்க முடியும். பார்த்த உடனே எந்த ஒரு பொருளையுமே அளப்பு பிடிச்சி வாங்கிடக்கூடாது. அஞ்சாவது ஐடியா பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டில் நிறைய பழைய பொருள் இருக்கும். அது வந்து கொஞ்சம் பழசாயிட்டு அப்படின்னாலே நம்ம தூக்கி என்ன பண்ணிடுவோம், தூர போட்டுருவோம். ஆனால் அப்படி பண்ணாதீங்க. இப்போது நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜு ஓடலை அப்படின்னா உடனே தூக்கி ஆக்கரில் போடக்கூடாது, வேஸ்ட்டில் போடக்கூடாது. அந்த ஃப்ரிட்ஜில் என்ன கண்டிஷன் வந்து அது இருக்குது, அதில் லைட்டாக ரிப்பேர் பார்த்தா நம்ம கொஞ்ச நாள் மெயின்டைன் பண்ணலாமா அப்படின்னு யோசித்து பார்த்து ஏன்னா ஒரு ஃப்ரிட்ஜு புதுசாக எடுக்கணும்னா ஒரு 20,000 ரூபா ஆகும். அதை சரி பண்ணுறதுக்கு ஒரு 2,000 ரூபா தான் ஆகும். அப்போ எது லாபம்னு பார்த்தோம் நம்ம டக்குன்னு அது வந்து நமக்கு மறுபடியும் யூஸ் ஆகுமான்னு தெரிஞ்சுக்கிட்டு பொறுமையாக நிதானமாக எதையுமே ஹேண்டில் பண்ணுங்கள். எடுத்தோம் கவுத்தோன்னு வீட்டில் இருக்க எல்லா பொருளையும் தூக்கி அப்படியே ஆக்கருக்கு போடக்கூடாது. எதுக்குமே யூஸ் ஆகாமல் இருக்கக்கூடிய ரொம்ப மோசமாக இருக்கக்கூடிய ஒரு கண்டிஷனில் இருக்க பொருளை தூக்கி நம்ம ஆக்கரில் போடலாம். ஏன்னா அது வீட்டில் இருந்தால் வீட்டையே அடைச்சிக்கிட்டு பார்க்குறதுக்கும் நல்லா இருக்காது. வீட்டை எப்போவுமே நம்ம சுத்தமாக வச்சு ஒரு பாசிட்டிவாக இருக்கும்போது கண்டிப்பாக நம்மளோட மனசும் அதுக்கு இணங்கி வந்து நமக்கும் அந்த சேவிங்ஸ் ஐடியா எல்லாமே வரும். புரியுதா? அதனால் வீட்டையும் சுத்தமாக வச்சுக்கணும். அதுக்காக வீட்டில் இருக்கக்கூடிய நல்ல பொருளெல்லாம் தூக்கி ஆக்கரில் போடக்கூடாது. நாம் ஆக்கர்லேயோ வேஸ்ட்லேயோ ஒரு பொருளை தூக்கி போடுறோன்னு வைங்களாம், ஒரு நிமிஷம் நம்ம யோசித்து பார்க்கணும், இந்த பொருள் எதுக்காக நம்ம ஆக்கரில் போடுறோம், இதை எதுக்கு குப்பை தொட்டியில் போடுறோம் அப்படின்னு யோசித்து பார்த்தா கண்டிப்பாக அந்த பொருளை நம்ம வந்து மெயின்டைன் பண்ணியிருக்க மாட்டோம், அதாவது பராமரிச்சிருக்க மாட்டோம். அப்படி தூசி அடைய வச்சு அது மேலே அப்படி ஒட்டடை பூச்சி எல்லாம் அடைய வச்சு அந்த ஒரு மோசமான நிலமையில அது துருப்பிடிக்க வச்சு தான் நம்ம வேஸ்ட்டில் போடுவோம். ஒரு முக்கியமான ரகசியம் சொல்லட்டா, ஒரு பொருளை நம்ம எந்த அளவு நல்லா மெயின்டைன் பண்ணி சரி பார்த்து வைக்கமோ அது லைஃப் லாங் நம்ம கூடயே இருக்கும். கண்டிப்பாக நம்ம வீட்டில் பொருள் வந்து விலை கூட்டி வாங்கி வைக்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. அதை சொல்லுவாங்கள்ல, வீட்டை பங்களா மாதிரி கெட்டுறது முக்கியம் இல்லை, அந்த வீட்டை மெயின்டைன் பண்ணணும். அப்படி இல்லைன்னா பங்களா வீடும் சீக்கிரமாக பாழடைஞ்ச வீடாக மாறிடும். அது வீட்டுக்கு மட்டும் இல்லை, வீட்டில் இருக்கக்கூடிய குட்டி குட்டி பொருளுக்கும் பொருந்தும். அதனால் எப்போவுமே நம்ம வீட்டை மெயின்டைன் பண்ணுற மாதிரியே நம்ம வீட்டில் இருக்க பொருளையுமே மெயின்டைன் பண்ணால் நமக்கு காசு மிச்சமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம போட்ட சாரீ சுடிதார் எல்லாமே ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்குது, நம்ம வீட்டில் நிறைய துணி இருக்குது, அதனால எனக்கு இந்த துணி வேண்டாம் அப்படின்னு நினச்சிட்டு டக்குன்னு ஒரு சில பேர்லாம் துணியெல்லாம் கொண்டு போய் கொளுத்திடுவீங்க. அப்படி பண்ணாதீங்க. நல்லா துவைச்சி அதை கொஞ்சம் கம்ஃபர்ட்லலாம் முக்கி எடுத்து யாராச்சும் நம்மளை விட கஷ்டப்பட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த துணியை கொடுங்க. நமக்கு எந்த பொருள் ஆகாத துணியாக இருக்குதோ அது கஷ்டப்படுறவங்களுக்கு அதுதான் புது துணியாக இருக்கும். ஏன்னா எனக்கும் சின்ன வயசில் இந்த அனுபவம் இருந்திருக்கும். அதனால் நம்ம உடுக்கிற துணியை வந்து குப்பையில் போட்டு கொளுத்துறதோ தீயில போட்டு எரிக்கிறதோ இந்த மாதிரி பழக்கங்கள் வேண்டாம். அப்படி உங்களுக்கு ரொம்ப பக்கத்தில் யாருமே உங்கள் வீட்டு பக்கத்தில் கஷ்டப்பட்டவங்க இல்லை அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பழைய துணி சேரும்போது வீட்டுக்கு தேவையான அந்த கர்டைனு, தலையணை இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அந்த துணியிலேயே எப்படி பண்ணலாம் அப்படின்னு யூடியூப் பார்த்தே நம்ம கற்றுக்கலாம். சரியா? அதனால் எந்த பொருளுமே வேஸ்ட்டான பொருள் கிடையாது. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமாக இந்த பாயிண்ட்டை சொல்கிறேன், கேட்டுக்கிடுங்க. இப்போ நான் வந்து காலேஜ் படிக்கும்போது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு முன்னாடி படிச்சுட்டு இருந்தேன். அப்போ வந்து நிறைய புக்கெல்லாம் வாங்க வேண்டியது இருக்கும். அப்போ நம்ம வந்து கடையில் போய் இப்போ வந்து காலேஜ் படிக்கிறோன்னு வைங்களேன், காலேஜில் இருக்கக்கூடிய ஒரு புக்கு வந்து நம்ம கடையில் போய் புக் ஷாப்பில் வாங்கினோம் அப்படின்னா 500 ரூபா 800 ரூபா அப்படி இருக்கும். அந்த ஒரு புக்கு வாங்கி இப்படி படிக்கணுமா, காலேஜில் சும்மாவே நம்ம படிக்க மாட்டோம், அதில் 800 ரூபா கொடுத்து இந்த புக்கை வாங்கணுமா அப்படின்னு நினைப்போம்.
இதுக்கு நான் ஒரு ஐடியா சொல்லித்தரேன். உங்கள் காலேஜ் பக்கத்துலேயோ இல்லை ஸ்கூல் பக்கத்துலேயோ உங்கள் ஊர்லேயே ஆக்கர் கடையில் தனியாக இந்த புக்கெலாம் வச்சுருப்பாங்க. நம்ம கேட்டு பார்த்துருக்க மாட்டோம். நிறைய பேர் ஆக்கர் கடைன்னா என்னன்னு கேட்டிங்க. காயிலாங்கடை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதை தான் எங்கள் ஊரில் ஆக்கர் கடைன்னு சொல்கிறோம். அந்த ஆக்கர் கடையில் போய் நம்ம வந்து பழைய புக்கு இருக்கா, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் புக்கு, 6ஆம் கிளாஸ் புக்கு, காலேஜ் படிக்கிற அந்த புக்கு அப்படின்னா அந்த புக்கோட பேரை சொன்னோம் அப்படின்னா நம்ம கேட்ட அன்னைக்கு அவங்கக்கிட்ட இல்லைன்னா கூட திருப்பி அவங்கக்கிட்ட இருந்து நம்ம ஃபோன் நம்பர் வாங்கிட்டு வந்து அவங்ககிட்ட எப்போ அந்த புக்கு வருதோ நம்மளை கூப்பிட்டு கொடுப்பாங்க. சரியா? இது வந்து நம்ம வந்து இருக்கிறது கொஞ்சம் பெரிய சிட்டியாக இருந்து அங்கே உள்ள ஆக்கர் கடையிலலாம் கண்டிப்பாக இந்த மாதிரி புக் இருக்கும். அந்த புக்கெல்லாம் ரொம்ப பழசாக இருக்காது. யாராச்சும் படிச்சுட்டு வேண்டான்னு ஆக்கரில் போட்டிருப்பாங்க. அது வந்து கம்மியான ரேட்டில் கிடைக்கும். இது உண்மை. நான் ஒரு 500 ரூபா புக்கை வெறும் 50 ரூபா கொடுத்து கூட நான் வாங்கியிருக்கேன். அப்போ தான் எனக்கு வந்து ஒரு அக்கா சொல்லி கொடுத்த ஐடியா தான் இது. நம்ம வந்து புக் ஷாப்பில் வாங்குறத விட இந்த மாதிரி ஆக்கர் கடையில் வாங்கினோம் அப்படின்னா நமக்கு காசு ரொம்ப மிச்சமாக இருக்கும். எதுக்காக இதை வீடியோவில் சொல்கிறேன் அப்படின்னா, காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க என்னோடய வீடியோ பார்த்தா நீங்கள் இந்த ஐடியாவை ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறக்கூடிய நீங்கள் வந்து என்னோடய வீடியோ பார்க்குறதா இருந்தால் உங்கள் பிள்ளைங்களுக்கு நாளைக்கு ஒரு நாள் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? அதுக்கப்புறம் நம்ம வந்து பணத்தை சேமிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணதுக்கப்புறமா ஒரு சில பேர்லாம் வீட்டில் புருஷன் கூட சண்டை போட்டாக்கி அதை சமாதானப்படுத்துறதுக்காக நீங்கள் என்ன இன்றைக்கி சாயந்தரம் ரெஸ்டாரண்ட்டுக்கு கூப்பிட்டு போங்க, பார்க்குக்கு கூட்டிகிட்டு போங்க, நம்ம இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வெளியில் அவுட்டிங் போகலாம், அந்த மாதிரி ஒரு எமோஷ்னலாக அவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணணும், ஷாப்பிங் பண்ணணும், அந்த மாதிரிலாம் நினைப்பாங்க. அந்த ஒரு நாள் நம்மளை வந்து நம்ம புருஷன் நம்மக்கிட்ட சமாதானம் ஆகுறதுக்காக நம்ம ஒரு 2000 ரூபா 3000 ரூபா தண்ட செலவு மாதிரி இழுத்து விடுறோம். அப்படி நிறைய லேடிஸ்க்கு இந்த ஒரு பழக்கம் இருக்குது. இனிமேல் அந்த பழக்கம் வந்து வராமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வீட்டில் எவ்வளோ ரூபாய் இருக்குதோ அது நமக்கு மட்டும்தான் தெரியும். ஒரு சில பேர்லாம் கடன் வாங்கி துணி வாங்கி கேட்பாங்க புருஷங்கிட்ட, எனக்கு 10,000 ரூபா நீங்கள் லோன் எடுத்தாவது எனக்கு ஒரு பட்டு சேலை வாங்கி கொடுங்க அப்படின்னு. அந்த மாதிரிலாம் மிரட்டி உருட்டி எடுத்து எந்த ஒரு பொருளையுமே வாங்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து வெளியில் ஹோட்டல்லையோ ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்றத அந்த பழக்கத்தை மாற்றிட்டு வீட்டில் ஒன்றா ஜாலியாக உட்கார்ந்து சாப்பிடுங்க. நிறைய பேர் ஸ்விக்கி அப்படி இப்படின்னு என்னதோ கண்ட கண்ட ஆப்லலாம் நிறைய ஃபுட்லாம் வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்றீங்க. அது வந்து நம்ம உடம்புக்கு நல்லதா அப்படின்லாம் எனக்கு தெரியாது. நான் இது வரைக்கும் எந்த ஆன்லைன்லேயுமே நான் வந்து இப்படி வாங்கி சாப்பிட்டது கிடையாது. ஹோட்டலில் கூட வாங்கி சாப்பிட்ருக்கேன். ஆனால் ஆப்லலாம் ஆப் யூஸ் பண்ணி இந்த மாதிரி சாப்பாடெலாம் வாங்கி சாப்பிட்ற பழக்கம் இருந்துச்சுன்னா சத்தியமாக மாற்றிக்கோங்க. காய்கறி வாங்குறதுக்கு கூட இப்போ எல்லாருமே ஆப் யூஸ் பண்ணுறீங்க. நம்ம காலார நடந்து போய் கடையில் போய் ஒரு பொருள் வாங்கிட்டு வந்தால் மட்டும்தான் நமக்கு அது நிறைவாகவும் இருக்கும், விலை குறைவாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எந்த ஒரு பொருளை வாங்கணும் அப்படின்னாலும் ஜிபே, ஃபோன்பே, கிரெடிட் கார்டு எதுவுமே யூஸ் பண்ணாதீங்க. உங்கள் கையில் பைசா இருந்தால் மட்டும் நீங்கள் அந்த பொருளை வாங்குங்க. பைசா இல்லைன்னா நமக்கு அந்த பொருள் இப்போதைக்கு தேவையில்லை அப்படின்னு நினச்சிட்டு கொஞ்சமாக பொறுமை வேணும்.
பணத்தை சேமிக்கணும்னு முடிவு பண்ணியாச்சு அப்படிங்கும்போது நமக்கு சிக்கனமும் வேணும், பொறுமையும் வேணும். முக்கியமாக ஒரு நகைச்சீட்டு போடலாம், ஏலச்சீட்டு போடலாம், பேங்க்கில் சேமிக்கலாம் அப்படின்னு சேமிக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. சும்மா நான் எப்படி சேமிப்பேன், எனக்கு சேமிக்கவே தெரியாது அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தால் ஒரு நாளும் நம்ம சேமிச்சுக்க மாட்டோம். சரியா? சம்பளம் வந்த உடனே நம்ம வந்து முதல்ல சேமிக்கணும், அதுக்கப்புறம் தான் செலவு பண்ணணும். இந்த சம்பளமும் சேமிப்பும் சேர்த்து நம்ம வந்து சமப்படுத்தி பார்த்தா மட்டும்தான் மீதி வர பைசாவை தான் செலவுக்கு எடுக்கணும். கண்டிப்பாக என்னோடய ஐடியா எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் சொன்னதில் ஏதாச்சும் குறைகள் இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. நாளைக்கு பார்க்கலாம். பாய்.